நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் எந்த நிலையில் இருந்தாலும் சரி, நல்லா புரிஞ்சுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் இருக்கலாம், பெட்டராக இருக்கலாம், ஆர் ஒரு போராட்டமான நிலையில் இருக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு தூரமாக தள்ளி வச்சுட்டு கொஞ்சம் சிந்திங்க, ஒரு தனிமையில் உட்கார்ந்து பாருங்கள். அப்படி நீங்கள் பார்க்கும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு சின்ன அளவு ஒரு தீக்குச்சி சைஸில் நம்பிக்கை இருந்தால் போதும். இப்படி எல்லாம் நம்ம லாஜிக்கலாக நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா, அறிவுபூர்வமாக எடுத்துட்டிங்கன்னா, டேட்டாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா, எல்லாமே இப்போதைக்கு நமக்கு சாதகமற்ற நிலையாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. எல்லாமே இருக்கட்டும். ஆனால் நீங்கள் தனிமையில் உட்காரும் பொழுது உங்களுக்குள்ள ஒரு தீக்குச்சி சைஸ், ரொம்ப பெருசு கிடையாது, ஒரு தீக்குச்சி சைஸ் நம்பிக்கை இருக்கான்னு பாருங்கள். அந்த நம்பிக்கை உங்களுக்குள் இருக்கிறது என்றால், அதை பெரிதுபடுத்துங்கள். அந்த நம்பிக்கையை உணருங்க. ஏன் உங்களுக்குள்ள அந்த நம்பிக்கை வருதுன்னு யோசிங்க. அதை பற்றி சிந்தியுங்க. எதை நம்புறீங்க? என்ன நம்பிக்கை உங்களை ஒவ்வொரு நாளும், ஈவன்தோ அது ஒரு டஃப்பான சுச்சுவேஷனாக இருந்தாலும் கூட உங்களை எழுந்திருக்க வைக்கிறது, உங்களை ஓட வைக்குது. அது ஒரு பாசிட்டிவான ஒரு காரணமாக இருக்கிறது அல்லவா? அந்த காரணத்தை கண்டுணருங்கள். அதை செயல்படுத்தணும், அதை அதிகப்படுத்தணும்னு ஓடுங்க. உங்களுக்குள்ள இருக்கிற அந்த நம்பிக்கை, சிறிய அளவு தீக்குச்சியாக இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கை மிக பிரகாசமாக எரியக்கூடிய நெருப்பாக மாறும். அது வளரும், அது டெவலப் ஆகும். நெருப்புக்கு ஒரு பவர் இருக்குது. ஒரு இடத்துல நெருப்பு பிடிச்சா என்னாகும்? அது அப்படியே அதிகரிச்சுக்கிட்டே போகும். பக்கத்தில் இருக்கிற இடத்துக்கெல்லாம் அது பரவும். அந்த நம்பிக்கையை நீங்கள் பெருசு படுத்திட்டீங்கன்னா உங்களுடைய மனதனுடைய மற்ற பகுதிகளுக்கு அந்த நம்பிக்கையை நெருப்பாக பரவும், காட்டு தீயாக பரவும். என்ன நடக்கும்? நம்பிக்கையால் உங்களுடைய ஒட்டுமொத்த மனதையும் அது நிரப்பிவிடும். உங்கள் நம்பிக்கையில் கவனம் கொடுத்தாதான் அது நடக்கும். அந்த நம்பிக்கையை பெருசுப்படுத்துங்க. ஒரே ஒரு எளிமையான கேள்வி. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து முடிக்கும் பொழுது தனிமைக்கு செல்லுங்கள், சிந்தியுங்கள். எனக்குள்ளே என்ன நம்பிக்கை இருக்குது? நான் ஏன் ஓடிக்கிட்டு இருக்கிறேன்? டேட்டா ஒரு விஷயத்த சொல்லுது, என்னுடைய நிலை இப்படி இருக்குது, எல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் ஓகே. எனக்குள்ளே என்ன நம்பிக்கை இருக்குது? என்னை எது ஓட வைக்குது? என்னை எது ஒவ்வொரு நாளும் எழுந்திருக்க வைக்குது? அந்த விஷயத்தை லிஸ்ட் அவுட் பண்ணுங்கள், அந்த விஷயத்தை ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அந்த நம்பிக்கை உங்களுக்குள் அதிகமாவதை பார்ப்பீர்கள். உங்களுடைய ஒவ்வொரு செயலிலும் நம்பிக்கையோடு செயல்படுங்கள்.